அவதூறாக பேசினாங்கன்னு சொல்லிட்டு கஸ்தூரி அவங்கள வந்து நேற்று காவல்துறையை வந்து கைது பண்ணியிருக்காங்க கைது பண்ணி புழல் சிறையில் நேற்று ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படின்ற மாதிரி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க இது சம்மந்தமாக ஆல்ரெடி அவங்க மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு முன்ஜாமீன் போட்டிருக்காங்க முன்ஜாமீன் வந்து நிராகரிச்சுட்றாங்க அதுக்கப்புறம் தான் இந்த அரெஸ்ட்டு அப்புறம் நேற்று குவாரண்டைன் பிளாக்கில் செல் நம்பர் டென்னில் வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க மற்றபடி இன்றைக்கி காலையில் நாங்கள் வந்து பத்தரை மணிக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் அவங்களுக்கு பிணை வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம் அது வந்து நாலிக்கு விசாரணைக்கு வருது சார் இப்போ அவங்கள பார்த்து என்ன சொன்னாங்க சார் அவங்க உள்ளே வந்து காவலர்கள்லாம் ஒழுங்காக பார்த்துக்குறாங்களாம் இவங்க பட் ஆனால் இவங்க நடிகைன்றனால மற்ற ப்ரிஸ்னஸ்லாம் நிறைய பேர் வந்து பேசுகிறது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்களா மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இவங்க இவங்க சேஃப்டிக்காக கொஞ்சம் அவங்கள வந்து சேஃபாக தனியாக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அதுதான் நேற்று ஆக்சுவலாக ரிமைண்ட் பண்ணோம் நேற்று ஃபஸ்ட்டு டேனால அவங்க நேற்று நைட்டு வந்து அவங்களுக்கு ஒழுங்காக வரல ஏன்னா தரையில் தான் தூங்கணும் உள்ள அதனால நேற்று ஒழுங்காக தூங்காதனால அப்போ சாப்பிட நேற்று எது சாப்பிட அவங்க தவிர்த்துருக்காங்க அது அதுக்கப்புறம் இன்னிக்கெல்லாம் சாப்பிட்டாங்களாம் இல்லை இல்லை அவங்க அவங்களோட இது என்னென்னா இது அவங்க அவங்க வந்து யாரையும் எந்த அவதூறாக பேசலை அதே மாதிரி வந்து இது இந்த அரெஸ்டே இல்லீகலு அவங்களுக்கு வந்து சம்மன் கொடுத்த மாதிரி போலீஸ் சொல்கிறாங்களாம் வந்து அவங்கள வந்து ரெசிடென்சில் தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்க ஷூட்டிங்காக ஹைதராபாத்துக்கு போயிருக்காங்க மற்றபடி ஆப்ஸ்கான்லாம் ஆகலை நான் அதான் தப்பு பண்ணாதானே நான் பை பண்ணேன் தப்புலாம் பண்ணலை அதனால் சீக்கிரமாக எனக்கு வந்து நம்மளுக்கு பெயில் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார் கிடைச்சிருந்தோம்னு சொல்லியிருக்காங்க வழக்கு தள்ளுபட்டதுக்காக நம்ம உயர்நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் மனு தாக்கல் செய்யணும் சார் என்ன ரீசன்னா இது அவங்க வந்து அவதூறாக பேசினாங்கன்றது குற்றச்சாட்டு சார் இந்த அஃபென்ஸ் எல்லாமே வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு தண்டனை கம்மி தான் அதனால் வந்து இந்த குமார் ஜட்மெண்ட் இருக்குது அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அருனேஷ்குமார் ஜட்மெண்ட்னா அருணேஷ்குமார் ஸ்டேட் ஆஃப் பீகார் அதன்படி பார்த்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்குள்ள தண்டனை உள்ள செக்ஷன்ஸு எல்லாமே வந்து நீங்கள் வந்து பெயில் ஓன் பாண்ட்லேயே வெளியே விடலாம் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் கிடையாது இது வந்து ஒரு கொலை வழக்கோ இல்லை வந்து கற்பழி வழக்கோ இல்லை வேறு ஏதாவது பெரிய பெரிய வழக்குகள்லாம் நீங்கள் அரெஸ்ட் வந்து மேண்டட்ரி பட் இந்த மாதிரி வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு கீழே தான் இது வந்து பனிஷ்மெண்ட்டு அப்படி கன்விக்ஷன் ஆனாலே அதனால் இது அரெஸ்ட்றது மேண்டேட்ரி கிடையாது அதுவும் பீங் லேடி அது கன்சிடர் பண்ணியிருக்கலாம் பட் ஜட்ஜு ஜட்ஜு வந்து அது பெயிலில் கன்சிடர் பண்ணுவாருன்றது நாங்கள் எதிர்பார்க்குறோம் நேற்று வந்து பார்த்தோம்னா நான் வந்து சிங்கிள் மதர் ஸ்பெஷல் நீங்கள் என்ன இல்லை இல்லை பெயில் வந்து அவங்க சன் வந்து ஸ்பெஷல் சைல்டு அதெல்லாம் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் சார் அதில் வேறு இது இதே மாதிரி வழக்குகளில் வந்து இந்த மாதிரி அவது ரூபா பேசின இந்த எஸ் சேகர் அவர்கள் அவர்லாம் கூட பத்திரிகையாளர்லாம் அவது பேசி ஒரு வழக்காச்சு அவர் நீதிமன்றத்தில் வந்து முன்ஜாமீன் போடும்போதே நான் இது தவறு பண்ணிட்டேன் இதை வந்து குவாஷ் பண்ணுங்கன்னும் போது அவங்களுக்கு பெயிலும் கொடுத்தாங்க குவாஷும் ஆயிடுச்சு அந்த மாதிரி வழக்குகள் அதெல்லாம் முன் உதாரணம் காட்டுறோம் சார் இந்த வழக்குல அவங்க சண்ணுகிட்ட மட்டும் பேசணும்ன்ற கோரிக்கை சொல்லியிருந்தாங்க அதை நாங்கள் வந்து அங்கே உள்ள ஜெயில் சொல்லியிருக்கோம் அவங்க வந்து ஃபோனில் கால் பண்ணி தான் ஃபோன் வசதி இருக்கும் எப்போயாவது நீங்கள் ஒரு கால் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இல்லை அவங்க வந்து எல்லாரோடயே இருக்கணும் தனியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க இப்போ வந்து குவாரண்டைன் பிளாக்ல இருக்காங்க ரூம் நம்பர் டென்னில் இருக்காங்க அங்கே எல்லாரோட இருக்காங்க அது இல்லாமல் வந்து புக்ஸ் இந்த காலையில் லைப்ரரியில் போயிட்டு புக்ஸ் எல்லாம் எடுத்தாங்க போல் அது அந்த புக்ஸ்லாம் இருக்காங்க சார் டிஆர் பிரபாகரன் அட்வொகேட் இல்லை இல்லை இந்த வழக்கு இந்த வழக்கே வந்து பொய்யான வழக்கு இது வந்து அரெஸ்ட் பண்ணதே இல்லீகலு அது இல்லாமல் அவங்களுக்கு சம்மன் வந்து அவங்களுக்கு கொடுக்கவே இல்லையா போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது நாங்கள் உங்களுக்கு சம்மன் கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்க சம்மன் வந்து சென்னை அட்ரஸ் காமிச்சி விட்ருக்காங்க போலீஸ் கார்டனுக்கு பட் ஆனால் அவங்க வந்து ஷூட்டிங்காக ஹைதராபாத்தில் இருந்துருக்காங்க அதே மாதிரி அவங்க ஆப்ஸ்கான்லாம் ஆகலை நான் வந்து இதுக்கு ஆப்ஸ்கான் வீட்டில் ரெசிடென்ஸு தான் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அதனால் தலைமறைவாலாம் இல்லை அது வந்து பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொன்னாங்க சார் சார் வழக்கே இப்போ பொய்யான வழக்குன்றீங்க ஆனால் வீடியோ ஆதார அடிப்படையில் தான் வந்து இப்போ அவர் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ நீதிபதி கூட பேச்ச வந்து சார் இது நம்ம ரைட் டு ஸ்பீச் இப்போ வந்து ஒரு நீங்கள் பார்த்து பாலிட்டிக்ஸில் வந்து ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் வந்து அசிங்கமாக பேசுவார் திட்டுவார் பண்ணுவார் அந்த மாதிரி யதார்த்தமாக இவங்க பேசுகிறது தான் பட் குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை வந்து இவங்க வந்து குற்றச்சாட்டோ இல்லை வந்து அவங்க மேலே வந்து ஒரு இதுவோ ஒரு கிரஜோ கிடையாது அவங்களுக்கு எந்த இன்டென்ஷன் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்